ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன் பிரார்த்தனை செய்கிறேன். நாம் வெற்றி பெறுவோம். கண்டிப்பாக இந்த நாள் நமக்கு இனிமையான நாளாக அமைய இருக்கிறது. நம்பிக்கையோடு இருப்போம். அப்பா நம்மோடு இருக்கிறார். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் வெற்றி பெறுவோம். பெரும்பாலான மனிதர்கள் பெரும்பாலான மனிதர்கள் கவனிக்க மறந்த ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர் அவர்களது கடந்த காலம் என்றுதான் பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். பணம் இல்லாத பொழுது பணம் இல்லாத பொழுது பக்தி அதிகரிக்கிறது. பணம் கையிலே வந்தவுடன் இறைவன் மீது நாட்டம் குறைந்து விடுகிறது. அதுதான் இங்கே நடக்கிறது. உண்மைதானே? நாம் பார்த்திருக்கிறோம். உலகத்திலே இரண்டு விதமான மனப்பான்மைகள் இருக்கிறது. ஒன்று உயர்வு மனப்பான்மை, இன்னொன்று தாழ்வு மனப்பான்மை அல்லவா? இந்த இரண்டு மனப்பான்மையிலே நாம் ஒப்பிட்டு பார்க்காத வரை எப்படி தாழ்வானராக நாம் இருக்க முடியும்? நாம் ஒப்பீடு செய்தால்தான் நாம் உயர்வு மனப்பான்மையா அல்லது தாழ்வு மனப்பான்மையா என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். எப்படி தாழ்வானதாக யார் இருக்க முடியும்? எப்படி உயர்வானதாக இருக்க முடியும்? எல்லாம் எல்லாம் சமம்தான். இந்த உலகத்திலே நீங்கள் மட்டும் இருந்தால் உங்களை நீங்கள் யாருடனும் ஒப்பிடவே முடியாது. முடியுமா? முடியாது. நீங்கள் எப்படி நீங்கள் தாழ்ந்தவராக இருக்க முடியும்? இல்லை உயர்ந்தவராகத்தான் இருக்க முடியுமா? முடியவே முடியாது. நீங்கள் நீங்கள் நீங்களாகத்தான் இருக்க முடியும். நாம் தனித்த தனித்த தன்மையுடையவர்கள். தனியே இருக்கின்ற பொழுது நீங்கள் உயர்ந்தவரும் அல்ல, தாழ்ந்தவரும் அல்ல. தனியாக இருக்கின்ற பொழுது இது இதுதான் உயிரினுடைய ஆத்மா, ஆன்மாவினுடைய உயர்ந்த தன்மை. அந்த ஆன்மா யாருடனும் யாரையும் ஒப்பீடு செய்வதே இல்லை. நீங்கள் உங்களை யாருடனும் எதற்கும் ஒப்பிடவே வேண்டாம். நீங்கள் தனித்தன்மை வாய்ந்தவர்கள், நீங்கள் சிறப்பானவர்கள். ஆனால் ஆனால் அநேகம் பேர்கள் நான் தாழ்ந்தவன், நான் சரியில்லாதவன், நான் சரியான முறையில வாழவில்லை, நானே, என்னுடைய எண்ணங்கள் சரியில்லை, என்னுடைய உடல் சரியில்லை, என்னுடன் பிறந்தவர்களோ எனக்கு பிறந்தவர்களோ அல்லது என்னுடன் வாழ்கிற மனைவியோ கணவனோ யாருமே சரியில்லை என்று சொல்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். யாருமே இங்கு சரியில்லை என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் சரியில்லை என்பதுதான், அதுதான் பொருள். தோற்று விடுவோமோ என்கின்ற அந்த பயம்தான் பல வெற்றிகளை தவறவிட வைக்கிறது நம்மிடத்துல. இங்கே அளவில்லாத சோதனைகளை யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்தான் ஆச்சரியங்கள் நிறைந்த வெற்றியை பெற முடியும் என்பது இந்த உலகத்தினுடைய நியதி. வெற்றி என்பது கொடுத்து பெறுவது அல்ல, முயன்று அடைவது, முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடவே விடாது. ஒரே நாளில் ஒரே நாளில் நீங்கள் வெற்றி பெற முடியாது. ஆனால் ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள், நிச்சயம் நடக்கும். மௌனமாக இருப்பது மிகவும் நல்லது, மிகவும் நல்லது. அது ஒரு விரதம் தான், ஒரு விரதம் தான். ஆனால் வாயை மட்டும் மூடிக்கொண்டு மலை மனம் அலைவாய்ந்து கொண்டு இருக்குமானால், வாயை மூடிக்கொண்டு மனம் அலைவாய்ந்து கொண்டிருக்குமானால் அது மௌனமாக ஆகாது. அதனால் எந்த பயனும் இல்லை. அந்த மௌனம் விரதம் இல்லை. அறிவு என்பது ஒழுக்கத்தால் மட்டுமே வேறுபடுகிறது. மற்றபடி எல்லா மனிதர்களும் சமமானவர்களே. தண்ணீரும் தண்ணீரும் கோபமும் தாழ்ந்த இடத்தில் தான் பாயும், தாழ்ந்த இடத்தில் தான் பாயும். நாம் தாழ்ந்தவர்கள் அல்ல. பாராட்டுவதோடு தக்க சமயத்திலே எச்சரித்து திருந்துவதும் திருத்துவதும் திருந்துவதும் உண்மையான நட்பினுடைய அடையாளம். நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இதற்கு என்ன பொருள்? சிரித்து பேசி பழகி கொண்டாடுவது மட்டுமல்ல நட்பினுடைய இலக்கணம். நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண், ஏதாவது உன்னுடைய நண்பன் தவறு செய்தானால் மிகுதிக்கண் மேற்சொன்று இடித்தற் பொருட்டு அவனை இடித்துரைத்து சரி செய்து தக்க சமயத்திலே அவனுக்கு உணர்த்துவதுதான் நட்பினுடைய அடையாளம். பாராட்டி கொண்டே இருப்பது, அவனோடு பாசத்தோடு நடிப்பது, இதெல்லாம் நட்பு என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அடியன் சொல்லவில்லை, அப்பா அநேகம் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி கருத்துக்களை இந்த ஆன்மீக சத்சங்கத்திலே நாம் நிறைய பார்த்து கொண்டிருக்கிறோம். சத்சங்கமும் வாழ்க்கை முறையும் சமுதாயமும் எல்லாம் இணைந்த ஒரு வலை பின்னல் தான் இந்த உலகம். இந்த உலகத்திலே தான் நாமும் வாழ்கிறோம். இதுல எங்கேயோ ஒரு மூலையில பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட அது நமக்கும் அந்த பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகினாலே இந்த இந்த நல்ல நேரத்திலே அப்பா உலகெங்கிலும் இருக்கிற அப்பாவினுடைய ஆலயங்களிலே இருக்கிற அந்த அந்த சேவைகளை செய்கின்ற அநேக சாய் சொந்தங்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நாம் பொறுமையாக இருந்தால், நம்பிக்கையாக இருந்தால் நாம் வெற்றி பெறுவோம். ரெண்டு வார்த்தைகளை ரெண்டே வார்த்தைகளில அப்பா சொல்லி இருக்கிறார். நமக்கு நேரம் இல்லை, அநேக வேலைகள் இருக்கிறது, வேலைகளை எடுத்து போட்டுக் கொள்கிறோம். அதையும் தாண்டி நாம் என்ன செய்கிறோம்? எங்கெல்லாம் எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறது, எங்கெல்லாம் துன்பங்கள் இருக்கிறது என்று தேடி தேடி அதை சேகரித்து மூட்டைகளிலே அடைத்து பெருமூட்டையாக மாற்றி நம்முடைய தோள்களிலே சுமந்து கொண்டிருக்கிறோம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தோளே தேய்ந்து போய்விடும். ஆனால் தொடர் வண்டியிலே பயணம் செய்கிற ஒரு பயணி அந்த மூட்டையை சுமந்து செல்கின்ற அந்த பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு அதன் மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு அழகாக தூங்கி கொண்டு பயணம் செய்வது பார்த்திருக்கிறோம். அவன் புத்திசாலி. நாம் தோளிலே சுமந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இங்கே நடக்கிறது. அப்பாவுக்கு தெரியும் நமக்கு நேரம் இல்லை. டிஜிட்டல் வேர்ல்டு, நேரம் இல்லை, படிப்பதற்கு நேரம் இல்லை. ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், பைபிள், குரான் என்று பல வேத நூல்களை படித்து தத்துவங்களை படித்து அதன்படி நடக்க நமக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை. உண்மை, உண்மை. ஆனால் அவற்றையெல்லாம் அப்பா சாயப்பா படித்தார். படித்துவிட்டு எல்லாவற்றையும் கொண்டு வந்து பைபிள், குரான், பகவத்கீதை எல்லாவற்றையும் ஒரு பாத்திரத்திலே போட்டு அதில் தண்ணீரை ஊற்றி சுண்ட காய்ச்சி அது ரெண்டே ரெண்டு மாத்திரையாக மாற்றி, எதையும் படிக்க வேண்டாம், உனக்கு நேரம் இருக்காது, அப்பா ரெண்டு மாத்திரைகளை தருகிறேன், இதை இதை சாப்பிடு, உனக்கு இனிப்பு நோய் வராது, எல்லாவற்றையும் தாண்டி கோபம் வராது, எல்லாவற்றையும் தாண்டி மன முறிவு, டைவர்ஸ், விவாகரத்து வரவே வராது. வாழ்க்கை வாழ்க்கை சிறக்கும், சிறக்கும், கண்டிப்பாக சிறக்கும். இது மாதிரி நிறைய நிறைய சிந்தனைகளை நாம் செய்வோம். அப்பாவுடைய அருகாமையில இருப்போம். அழகான நல்ல வாழ்க்கையை வாழ்வோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.